வெள்ளை சோள மாவு வச்சு ஒரு சூப்பரான இனிப்பு இடியாப்ப ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து வெள்ளை சோள மாவு சேர்க்குறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாவை வந்து நல்லா வறுத்து விடணும். மாவு வந்து கலர் மாறிடக்கூடாது, நல்லா வாசம் வர வர வறுத்தா போதும். சிம்மில் வச்சே நல்லா வறுத்து விடுங்க. மாவு வந்து இப்போ நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மாவை வந்து உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. இப்போ நான் வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இது வந்து கொதிக்கிற தண்ணி வச்சு தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறது வர வெயிட் பண்ணணும். தண்ணி வந்து கொதித்த பிறகு தான் மாவு வந்து பிசையணும். அப்போ தான் இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும், ஈஸியாகவும் இருக்கும் புளியறதுக்கு. தண்ணி வந்து இப்போ கொதித்து வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மாவில் வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து சூடாக இருக்கும்போதே அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து பிசையணும். தண்ணி சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து கையை வச்சு மாவு பிசைய முடியாது. அதனால் ஒரு மரக்கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு வந்த பிறகு கரண்டியை வந்து எடுத்துகிட்டு கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. மாவு வந்து லைட்டாக சூடாக தான் இருக்கும். நல்ல சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு இடியாப்பம் புளியும் போது ஈஸியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் வரும். இட்லி குக்கரில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கிறதுக்காக அதை வந்து மூடி வச்சிடணும். இடியாப்பத்துக்குள்ளே அச்சு எடுத்து அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இடியாப்ப குழல்குள்ளையும் ஃபுல்லாக வந்து எண்ணெய் தடவி விட்டுறணும். அப்போ தான் மாவு வந்து சைடில் ஒட்டாமல் ஈஸியாக வரும். இப்போ வந்து கொஞ்சம் மாவை எடுத்து இடியாப்ப குழலுக்குள்ளே வச்சிடலாம். நான் வந்து இட்லி தட்டில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இடியாப்ப தட்டு இருந்தால் அதில் பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் தடவிடணும். அப்போ தான் நம்ம வந்து வேக வச்ச பிறகு எடுக்கும்போது ஈஸியாக வரும். இப்போ நம்ம வந்து இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். நான் உங்களுக்கு எப்படி புளியணும்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழியில் பாதி அளவுக்கு வந்து இடியாப்பம் புளிஞ்சால் போதும். பள்ளம் நரைச்சி புளியக்கூடாது. பாதி அளவுக்கு புளிஞ்சிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம துருவுன தேங்காய் வைக்க போகிறோம். அந்த இடியாப்பம் பூரா துருவுன தேங்காய் வச்சுட்டு வெள்ளை பொடி எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த தேங்காய் பூரா நிறச்சி வைக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வெள்ளை பொடி வேணுமோ வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக சீனி வைக்கணுனாலும் வைக்கலாம், இல்லைனா கருப்பட்டிக்குள்ளே பவுடர் வைக்கலாம், இல்லைனா ப்ரௌன் சுகர் வைக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ வச்சுக்கோங்க. வெள்ளை பொடி வச்ச பிறகு அந்த வெள்ளை பொடி வந்து வெளியே தெரியாத அளவுக்கு இடியாப்பத்தை வந்து புழிஞ்சு நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுறணும். இதே மாதிரி எல்லா இடியாப்பத்தையும் புழிஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு சாப்பிடறது பிடிக்காதுன்னா ப்ளைன் இடியாப்பமாக புழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து சென்னா மசாலா இல்லைன்னா வெஜ் குருமா ஏதாவது வச்சு நீங்கள் வந்து அது கூட சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இடியாப்பம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இட்லி குக்கரில் உள்ள தண்ணியும் கொதித்து வந்திருக்கும். தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த இட்லி தட்டை வந்து உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா இடியாப்பம் வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இடியாப்பம் வந்து நம்ம எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நான் இடியாப்பத்தை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இடியாப்பம் வேக வைக்கும்போதே வெல்லமும் துருவின தேங்காவும் சேர்த்துருக்கனால வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகி அந்த தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் ஆயிரும். சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடியாப்பம் வந்து நல்ல ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.